எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
லங்கபே.
6 வருஷமாக இதில் தான் இருக்கிறோம். வீட்டு திட்டம் இல்லை, கரண்டும் இல்லை. எனக்கு 3 பிள்ளைகள் இருக்குது. ஒன்று 9ஆம் ஆண்டு படிக்குது, மற்றது 1ஆம் ஆண்டு படிக்குது. இந்த பிள்ளைக்கு இப்போ தான் 1.5 வயசு. வருமானம் மண்டண்டு கூலி வேலை தான். கூலி வேலையில் 1500 வரும், 2000 வரும். பிள்ளைக்கு மாப்பட்டி கொண்டு போனால் நான் சமையல் பார்ப்பேனா, பள்ளிக்கூட செலவு பார்ப்பேனா? கரண்டும் தண்ணியும் இருந்தால் இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும் எனக்கு. பிள்ளைகள் நான் இங்கே இருந்தால் பள்ளிக்கூடம் கொண்ட விடணும், அங்கே 8ஆம் தேதி கொண்டு விடணும். விளக்கில் குழந்தை பிள்ளைய வச்சுக்கொண்டு நான் படிக்கலுமா, தட்டி விட்டால் அது கீழே விழுத்திடும். வீட்டு திட்டம் ஆரம்பத்தில் இந்த சஜித்தின் வீட்டு திட்டம் வந்தது. அப்போக்கே நான் கல்யாணம் கட்டின புதுசு, என்ன நான் குடும்ப கட்டுப்பாடு இல்லைன்னு எனக்கு தர இல்லை. திருப்பி அதுக்கு பிறகு வீட்டு திட்டமே வர இல்லை.
தண்ணி பிரச்சனை, கரண்ட்டும் இல்லை. பக்கத்தில் தான் தண்ணி அடிக்கிறோம். 200 ரூபா தொடக்கம் 500 ரூபா 1000 ரூபா மட்டும் போய் கொண்டிருக்குது. கரண்ட் இருந்திருந்தால் தண்ணியை நாங்களே அடித்து எடுத்துக்கொள்ளலாம்.
எதுவும் கரண்ட் வசதியிலே இல்லை. குடி தண்ணி பிரச்சனை. குடி தண்ணி விட்டு நாங்கள் காசு கட்டி தான் தண்ணியில் எடுத்து குடிக்கிறோம். இப்போ நான் ரெண்டு வருமானத்தை வச்சு தான் நான் வீட்டை பாதுகாத்து கொண்டிருக்கோம். எங்களுக்கு கரண்ட் வசதியிலும் குடி தண்ணியிலும் தந்து செய்து உதவுங்கன்னா நன்றி நியூஸ்.